பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஒன் ஃபோர் ஜீரோ. பக்கவாதத்தில் மரத்து போன கால்களை சரி செய்ய தேவையான பயிற்சிகள். ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கால் எங்கே வைக்கிறோங்கிறது தெரியாது, மரத்து போயிருக்கும், கரெக்டாக அந்த உணர்வு இல்லாத மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா என்ன மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணணும்? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அவங்களுக்கு ரைட் சைடு வீக்னஸ் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு கால் கட்டை விரலை லாக் பண்ணிட்டு மெல்ல இந்த மாதிரி இழுக்கணும். இப்படி இழுக்கும்போது இந்த கால் விரல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் வர்றது நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி மடிச்சு போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த பக்கம் இழுக்கணும். இந்த மாதிரி இழுக்கிறது ஒரு பயிற்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்து கீழே போட்டு இந்த டவலில் பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா இப்படி பிடி பிடிச்சு பிடிச்சு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இழுக்க சொல்லணும். இந்த டவல் இப்படி இருக்குன்னா இந்த டவலில் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளார தள்ளிட்டு வர பார்க்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வர்றது ஒரு பயிற்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க குதிங்கால ஊண்டி எழுந்திரிக்கிறதுக்கு பார்க்கணும். இப்படி குதிங்கால உள் ஊண்டி இப்படி எழுந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அழகாக எக்ஸ்டென்ஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். சேம் டைம் அந்த மருத்து போகிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். கொஞ்சம் நாள் போனதுக்கு அப்புறம் தான் சரியாகும். மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணால் சரியாக போயிடும். Thank you.